Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆளினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கரா பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த பூமி தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டாக வந்துடுங்க. வடக்கு மேற்கு பார்த்து வந்துடுங்க. இந்த பூமிக்கு நாற்பது அடி ரோடு வந்துடுங்க. எல்லாத்துக்குமே போகிற பொது வழிங்க. பெரிய தட வசதி வந்துடுங்க. இந்த பூமியை சுற்றியுமே ரோடு வசதி இருக்குதுங்க. கிட்டத்தட்ட நாலரை ஏக்கராக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூறு டு அறுநூற்றி ஐம்பது அடி வருங்க. நம்ம ஒரு ஏக்கரா முதல் முதல்ல கூட பிரித்து வாங்கிக்கலாங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து வாங்கிக்கலாங்க. கிட்டத்தட்ட இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு ஏக்கரா இருந்துச்சுங்க. ஆறு ஏக்கரா சேல் பண்ணிட்டாங்க. புதுசாக வாங்கினவங்கெல்லாம் ஃபென்சிங் போட்டாங்க. அதையொட்டியே இந்த பூமி இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பக்கத்தில் சூலூர் ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. சூலூர்லேருந்து இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒம்பது கிலோமீட்டர் தான் வருங்க. சூலூர் டு செஞ்சேரி மலை போகிற மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு முந்நூறு அடி தள்ளி வந்துடுங்க. அதுக்கு எல்லாமே தட வசதி வந்துடுங்க. பொது வழிங்க. செலக்கரச்சல் வில்லேஜுக்கு பக்கத்தில் வருதுங்க. நம்ம கோயம்புத்தூர்லேருந்து வந்தால் ஒரு முப்பது கிலோமீட்டர் தான் வருங்க. ரொம்ப ரொம்ப பக்கங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு அருமையான இடங்க. கம்பெனி அட்ரஸ் கட்டுறக்கு எல்லாத்துக்குமே சூட்டாகுங்க. இந்த பூமி ஒட்டி பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு பதினஞ்சு ஏக்கரா இருந்துச்சுங்க. அவங்க சூலூர்காரர் தான் வாங்கிக்கிறாங்க. அதையொட்டி அந்த பூமி இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ரெண்டு கோடி வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்குங்க. அதுலேருந்து உள்ள முந்நூறு மீட்டர் வந்தோம்னா இந்த பூமியை ஒரு ஏக்கரா ஐம்பது லட்சத்துக்கு வாங்கலாங்க. விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. நம்ம டோட்டலாக நாலு ஏக்கரா எடுக்கிற மாதிரி இருந்தால் இந்த விலையிலேருந்து குறைச்சி பேசலாங்க. இந்த ஃபென்சிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரா அறுபது லட்சம் வரைக்கும் சேல் ஆகிடுச்சுங்க.
ஒரு ஏ ஒரு ஏக்கரால மூணு பேர் வாங்கியிருக்கிறாங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறையா கம்பெனிஸ் எல்லாம் இருக்குதுங்க. நம்ம வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கெல்லாம் அருமையான இடங்க. ரெண்டு மூணு வருஷம் வச்சுருந்தாலும் நல்ல விலைக்கு விற்கிங்க. அந்தளவுக்கு க்ரோத்தான ஏரியாலேயே அந்த பூமி இருக்குதுங்க. இந்த தார் ரோடு பிரியிற இடத்துல பார்த்தீங்கன்னா சைட் போட்டு சேல் ஆகிட்டு இருக்குங்க. அதெல்லாம் ஒரு சென்ட் நாலு லட்சத்துக்கு சேல் ஆயிடுச்சுங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த பூமியோட ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாங்க. கோயம்புத்தூருக்கு ரொம்ப பக்கத்தில் ஒரு கோடி பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்துல ரெண்டு ஏக்கரா வாங்கலாங்க. இந்த சூலூர் மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில் இந்த மாதிரி இடம் எதுவுமே சேலுக்கு இல்லைங்க. இது புதுசாக வந்திருக்குதுங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துர்லாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நன்றி, வணக்கம்.